அவள் ஒரு நவரச நாடகம். உறக்கம் இல்லை தினம் இரக்கம் காட்டு எனக்கு. ஏய் ஏய் புடவையே, என்னவளின் அழகை கூட்ட பல கலர் கலராய் நீ அவளின் இடுப்பை சுற்றி மடிப்பை அங்கே செருகி அவள் உடலை மறைத்து அவள் அழகில் மயங்கிட என் உள்ளத்தை தூண்டி என்னை கிறங்கத் தான் வைத்தாயே. ஏய் ஏய் ரவிக்கையே, என்னவளின் இதயத்தை மறைத்து என்னையே நினைத்து கொண்டிருந்த அவளை என் நினைவே வராமல் மறக்க வைத்து அவளுக்கு இப்போது இதயமே இல்லாமல் ஆக்கிவிட்டாயே. ஏய் ஏய் ஜிமிக்கியே, என்னவளின் காதில் அமர்ந்து கொண்டு காதல் காதல் என்று என்னோடு இருந்தவளை சரியாக காது கேட்காமல் இருக்க செய்து நான் சொல்வது எதுவும் அவள் காதில் விழாமல் இருக்கத் தான் செய்து விட்டாயே. தொடரட்டும் உன் தொண்டு எங்களை இரண்டாக்கி விட்டதால். கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை பாருங்கள், படியுங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.